ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமைக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் மின்ட் ரைஸ் பண்ண போகிறோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒன் கேஜி சிக்கன் எடுத்திருக்கேன். கொத்தமல்லியும் புதினாவும் கொஞ்சம் எடுத்திருக்கேன். இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு, ஒரு நாலு வெங்காயம், மூணு தக்காளி, அப்புறம் அப்புறம் ஜீரக ஜ ஜீரக ஜம்பா ரைஸ் வந்து தண்ணியில் ஊற வச்சு எடுத்திருக்கேன். சரிங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். பாருங்கள், வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், தக்காளியும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ இதை நல்லா வதக்கிப்போம். தவாவில் எண்ணெய் வச்சுருக்கேன், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு காஞ்ச மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ இது கூட ஆனியனையும் ஆட் பண்ணி வதக்கிக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் தக்காளி ஆட் பண்ணி இன்னும் நல்லா வதக்கிக்கிறேன். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் புதினாவையும் கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளிலாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதை ஆற வச்சுட்டு நல்லா மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துப்போம். மிக்சர் ஜாரில் ஷிஃப்ட் பண்ணிக்கிட்டோம். இப்போ நம்ம இதை அரைச்சி எடுத்துப்போம். பாருங்கள், இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டோம். ஒரு சின்ன டபராவில் நான் கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ப்ளஸ்ஸு இப்போ நெய் ஆட் பண்ணிக்கிறேன். நான் நெய் ஆட் பண்ணி நெய் வந்து நல்லா சூடாகிடுச்சு. இப்போ நான் பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் சோம்பு ஆட் பண்ணிக்கிறேன். வதங்கிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன். அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நான் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். சிக்கன் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறேன் சிக்கன் வேகிற வரைக்கும். இப்போ பாருங்கள், நான் லைட்டாக தண்ணி ஊற்றி சிக்கன் நல்லா வேக வச்சுக்கிறேன். சிக்கன் வந்து ஒரு முக்கால்வாசி வெந்துடுச்சு. இப்போ நான் தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறேன். நான் மொத்தம் நாலு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். நாலு இல்லை மூணு கிளாஸ் அரிசி எடுத்திருக்கேன். அப்போ நான் நாலரை கிளாஸ் தண்ணி எடுத்துக்க போகிறேன், தண்ணி ஊற்றிக்க போகிறேன் நான். பாருங்க, இப்போ நாலரை கிளாஸு தண்ணியை வந்து ஆட் பண்ணிட்டேன். நான் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். தண்ணி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுட்டேன். பாருங்க, நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ நான் அரிசியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அரிசி ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கிறேன். அரிசி போட்டு நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ ஒரு கொதி வந்தோடனே சிம்மில் வச்சு ஒரு டென் மினிட்ஸ் போட்டு திரும்ப கலந்து விட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் போடுவோம். ஒரு பத்து நிமிஷம் ஆச்சு. இப்போ திறந்து நல்லா கலந்து விட்டு இப்போ ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தம் போடுவோம். இப்போ நான் நான் கலந்துட்டு காட்டுறேன். நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் தம் போடுவோம். நம்ம தம் போட்டிருக்கோம் சிம்மில் வச்சு.
ஒரு fifteen to twenty minutes dum போட்டு இறக்கி பார்ப்போம். ஹலோ வியூவர்ஸ், இப்போ பாருங்கள், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகிடுச்சு. இப்போ டம் போட்டதை எடுத்து பார்ப்போம். இப்போ பாருங்கள், ரைஸ் நல்லா வெந்திருக்கு. நான் கலந்து விட்றேன். இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விடலாம் ரைஸை. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. கறியும் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் இதே மாதிரி சிக்கன் மின்ட் ரைஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.